அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். துணை முதலமைச்சரானார் udhayanidhistalin அவர்கள். இது எதிர்பார்த்த ஒரு விஷயம் தானே. இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு? அவங்க கட்சி, அவங்க ஆட்சி, அவங்க யார வேணும்னாலும் அமைச்சர் ஆக்குவாங்க, துணை முதலமைச்சரா ஆக்குவாங்க. அது கட்சியா இருந்தா பரவாயில்ல, அதுதான் கருணாநிதியோட குடும்ப சொத்தா மாறி பல ஆண்டுகள் ஆயிருச்சு. இப்ப திமுகனா நீங்க என்னன்னு நினைக்கிறீங்க? திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னா கிடையாது. அது திருக்குவளை முத்துவேல் கருணாநிதி அப்படின்னு மாறி பல ஆண்டுகள் பல யுகங்கள் ஆயிருச்சு. அதனால தான் சொல்றேன், அது கட்சியே கிடையாது, அது ஒரு கார்பரேட் கம்பெனி, அது ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி. எப்படி ஒரு தனியார் முதலாளி தன்னுடைய நிறுவனத்தை தனக்கு அடுத்து தன்னுடைய மகனுக்கு கொடுப்பாரோ அதே மாதிரி தான் அண்ணா தொடங்கின திமுகவை கருணாநிதி கைப்பற்றி தன்னுடைய குடும்ப சொத்தா மாத்தி தனக்கு அப்புறம் தன்னுடைய மகனான ஐயா ஸ்டாலின் கிட்ட கொடுத்தாரு. இப்ப ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவருடைய மகனான udhayanidhistalin அவர்கள் கிட்ட இந்த கட்சியை கொடுக்கறதுக்கான ஏற்பாட்டுல இருக்கிறாரு. அதற்கான முன்னோட்டம் தான் இந்த துணை முதலமைச்சர் பதவி. இப்ப ஐயா udhayanidhistalin அவர்கள் எதிர்காலத்துல அவருடைய மகனான இன்பநிதி ஸ்டாலின் கிட்ட இந்த கட்சியையும் ஆட்சியையும் கொடுத்துட்டு போவாரு. இது வழக்கமா வழமையா தொன்று தொட்டு தொடரும் ஒரு பாரம்பரியம் மாதிரி நடந்துகிட்டே தான் இருக்க போகுது. இதுல நாம பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஏற்கனவே இவங்க செய்யறதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி போடுறதுக்கும் இவங்க சொல்றதுக்கெல்லாம் சரிதான் அப்படின்னு சொல்றதுக்கும் ஒரு கொத்தடிமை கூட்டத்தை வளர்த்து வச்சிருக்கிறாங்க. சோ அவங்களோட துணை இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம கேட்க வேண்டிய சில கேள்விகள் இருக்கு. அதை மட்டும் நாக்க புடுங்குற மாதிரி கேட்டுடலாமா? இப்ப udhayanidhistalin அவர்கள் என்ன பெருசா செஞ்சு கிழிச்சிட்டாரு அப்படின்னு அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறீங்க. ஏன் கட்சியில வேற ஆளே இல்லையா? எத்தனையோ மூத்த தலைவர்கள், எத்தனையோ பழுத்த அனுபவம் வாய்ந்த அரசியல் தலைவர்கள் திமுகவில் இருக்கும்போது எதுக்காக தொடர்ந்து கருணாநிதி குடும்பத்துல இருந்தே ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து திமுகவிற்கு, திமுகவின் தலைமைக்கும் ஆட்சியின் தலைமைக்கும் கொண்டு வரீங்க? இதுக்கு பேர் தான் ஜனநாயகமா? இதுக்கு பேர் தான் சனாதன ஒழிப்பா? அது சரி. இப்ப நான் சொன்ன இந்த மூத்த தலைவர்கள், பழுத்த அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகள், இவங்க எல்லாமே கூட என்ன சொல்றாங்க? ஐயா udhayanidhistalin அவர்கள் தான் அடுத்த முதலமைச்சரா ஆகணும், அவரோட ஆட்சியிலையும் கூட நாங்க அமைச்சரா இருக்கணும், எங்க இன்பநிதி ஐயாவை எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கி பாத்துடணும் அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. இப்படி கடைஞ்செடுத்த கொத்தடிமைகளா இருக்கும்போது அவங்க எப்படி திமுகவோட தலைமையை எதிர்த்து கேள்வி கேட்பாங்க? சரி, அவங்கள விடுங்க. இந்த சமூகத்துல நடக்கிற எல்லா அவலங்களுக்கும் குற்றங்களுக்கும் காரணம் அந்த குற்றங்களை செய்கின்ற குற்றவாளிகளும் சமூக விரோதிகளும் மட்டும் காரணம் கிடையாது. அந்த குற்றங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற பொதுமக்களும் தான் அதுக்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் திமுக செய்கின்ற இப்படிப்பட்ட ஜனநாயக விரோத செயல்களை வேடிக்கை பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்கிற கொத்தடிமைகள் மட்டும் இது எல்லாத்துக்கும் காரணம் கிடையாது.
அவங்க செய்யற எல்லா அராஜகத்தையும் ஜனநாயக விரோத போக்கையும் வேடிக்கை பார்த்துட்டு திரும்ப திரும்ப அதே கட்சிக்கு ஓட்ட போட்டு அவங்களையே ஆட்சியில உட்கார வைக்கிறோம் தெரியுமா? தமிழ் மக்களாகிய நாம் நாமளும் கூட இந்த கேடுகட்ட சனாதன திராவிட அரசியலுக்கு மிக முக்கியமான காரணகர்த்தாக்கள். இப்ப இவங்க அடிக்கடி ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா, சனாதன எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு அப்படின்னு. இப்ப சனாதனத்திற்கும் இவங்க செய்யற செயலுக்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு? கொஞ்சம் சில விஷயங்களை ஒப்பிட்டு பார்க்கலாமா? காலங்காலமா தலைமுறை தலைமுறையா நாங்க மட்டும்தான், எங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான், இல்ல வேணாம் எங்க ஜாதியை சேர்ந்தவங்க மட்டும்தான் கருவறைக்கு உள்ள போயிட்டு கடவுளை பூஜை செய்வோம், மத்தவங்க யாரும் அதுக்குள்ள வரக்கூடாது, வந்தா கடவுளுக்கு தீட்டாயிடும் அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் என்ன? ஆரிய சனாதனம், ரைட்டா? இப்ப அப்படியே இந்த பக்கம் வாங்களேன், நாங்க மட்டும்தான் கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்த ஸ்டாலின், udhayanidhi ஸ்டாலின், இன்பநிதி ஸ்டாலின், நாங்க மட்டும்தான் காலங்காலமா தலைமுறை தலைமுறையா திமுகவிற்கு தலைமை ஏற்போம், எங்களை விட்டா இந்த கட்சிக்கும் ஆட்சிக்கும் தலைமை ஏத்துக்கிறதுக்கு ஆளே இல்லை, நாங்க மட்டும்தான் இதற்கு சரியான ஆள் அப்படின்னு சொல்றாங்களே, இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேரு திராவிட சனாதனம். ரெண்டுத்துக்கும் பெரிய வேறுபாடே கிடையாது. இந்த மாதிரி லட்சணத்துல கட்சியையும் ஆட்சியையும் நடத்திக்கிட்டு இவங்க ஆரிய சனாதனத்தை எதிர்த்து சண்டை போட போறாங்களா, அதை அழிச்சு ஒழிக்க போறாங்களா? இதையெல்லாம் கேட்டா பொதுமக்கள் யாரும் வாயால சிரிக்க மாட்டாங்க. சரி, ஓகே, இன்னொரு விஷயத்தையும் கேட்கிறேனே, இப்ப துணை முதலமைச்சர் பதவிக்கு அப்படி என்ன அவசியமோ அவசரமோ வந்துச்சு? ஏன் இவ்வளவு அவசர அவசரமா udhayanidhi ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சரா ஆக்கணும்? ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் ஆழமா சிந்திச்சு பார்க்கலாமா? இப்ப முதல் முதலாக தமிழ்நாட்டுல யாரு துணை முதலமைச்சரா ஆனது? என்னுடைய நினைவு சரியா இருந்தா, என்னுடைய சிற்றறிவிற்கு எட்டிய வரைக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் முதல் முதலாக துணை முதலமைச்சரா ஆனார். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்குமான அதிமுக ஆட்சி காலத்துல தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முதல் முறையாக துணை முதலமைச்சரா ஆனாரு. ஏன் ஆனாரு? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொத்து குவிப்பு வழக்குல கைது செய்யப்பட்டு சிறையில இருந்தாங்க. அவங்களால வெளியில இருந்து முழுமையா செயல்பட முடியல. அதனால ஆட்சிக்கு துணையா ஒரு துணை முதலமைச்சரை உருவாக்குனாங்க. ரைட்டா? அபிஷியலா அப்படி ஒரு பதவியே கிடையாது. கட்சியில இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு நியமன பதவி, ஒரு துணை பதவி தான் அது. ஓகேவா? அடுத்ததா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்குமான திமுக ஆட்சி காலத்துல ஐயா ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சரா ஆக்கப்பட்டாரு. ஏன் ஆக்கப்பட்டாரு? அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த ஐயா கருணாநிதி அவர்களால முழுமையா செயல்பட முடியல. ஏன்னா அவருக்கு உடல்நிலை சரியில்லை. அவரு சக்கர நாற்காலியில இருந்துதான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். சோ அவருக்கு ஒரு துணை தேவைப்பட்டுச்சு. அதனால அவருடைய மகனான ஐயா ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சரா கொண்டு வந்தார். எப்ப கொண்டு வந்தாரு? நாற்பது வருஷம் கழிச்சுதான் ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த இடம் கிடைச்சது. அப்படி இருக்கும்போது udhayanidhi ஸ்டாலின் அவர்களுக்கு இப்ப என்ன அவசரம், அவருக்கு என்ன அனுபவம் இருக்கு, எதுக்காக இவ்வளவு அவசர அவசரமா அவரை துணை முதலமைச்சரா ஆக்குனீங்க? முதலமைச்சர் என்ன ஊழல் வழக்குல கைது செய்யப்பட்டு உள்ள இருக்கிறாரா? ஐயா ஸ்டாலினுக்கு உடல்நிலை ஏதாவது சரியில்லையா? எதையாவது மறைக்கிறீங்களா? ஐயா ஸ்டாலின் அவர்களோட உடல்நிலை குறித்து நாம எல்லாரும் கேள்வி எழுப்பிய போது என்ன சொன்னாங்க? அவர் எல்லாம் நல்லா தான் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம கருணாநிதியோட நினைவு நாள்ல மூணு கிலோமீட்டர் ரோட்ல நடக்க வச்சு ரோட் ஷோ எல்லாம் காட்டினாங்க. இங்க பாருங்க, முதலமைச்சர் நல்லா ஹெல்த்தியா தான் இருக்கிறாரு, எவ்வளவு கம்பீரமா நடக்கிறாரு பாருங்க அப்படின்னு எல்லாம் பில்டப் கொடுத்தாங்க. நல்லா தானே இருக்கிறாரு, அப்புறம் எதுக்காக இந்த துணை முதலமைச்சர் பதவி? இல்ல முதலமைச்சரோட உடல்நிலை குறித்து ஏதாவது ஒரு விஷயத்தை மறைக்கிறீங்களா? ஒரு தமிழ்நாட்டின் குடிமகனா முதலமைச்சரோட உடல்நிலை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டிய எல்லா உரிமைகளும் எனக்கும் இருக்கு. அதனால தான் கேட்கிறேன், முதலமைச்சர் நல்லா தானே இருக்கிறாரு, அவர் நல்லா இருக்கும் போதே எதுக்காக இவ்வளவு அவசர அவசரமாக udhayanidhistalin அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கணும்? நியாயமான கேள்விதானே. சரி, ஓகே. இப்ப கூட சில கொத்தடிமை உடன்பிறப்புகள் நம்ம கிட்ட வந்து என்ன தெரியுமா சொல்லுவானுங்க? ஆ, எங்க கட்சி எங்க ஆட்சி, நாங்க யாரை வேணும்னாலும் துணை முதலமைச்சரா ஆக்குவோம், அதை கேட்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு, அது எங்க இஷ்டம் அப்படின்னு பேசுவாங்க. அப்படி ஏதாவது ஒரு லூசு வந்துச்சுன்னு வைங்க, அவன் சட்டையை பிடிச்சி இழுத்து ஓங்கி செவுள்ள அரைஞ்சு காதுல தெளிவா கேட்கிற மாதிரி சொல்லுங்க, டே உங்க கட்சியில உங்களோட சின்னவர் உதயண்ணாவுக்கு நீங்க எந்த பதவி வேணும்னாலும் கொடுங்க, அதையெல்லாம் நாங்க எதுவுமே கேட்க மாட்டோம். ஏன்னா அதுதான் உங்களோட கொத்தடிமை நிலை, அதுதான் உங்களோட அடிமை புத்தி, நீங்க எக்கேடு கெட்டாவது போங்க. ஆனா துணை முதலமைச்சர் பதவி அப்படிங்கிறது தமிழ்நாட்டிற்கான பதவி, அனைத்து மக்களுக்குமான பதவி, அனைத்து மக்களின் நலன் சார்ந்த பதவி. ஆக அப்படிப்பட்ட ஒரு பதவியில ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர், நல்ல அனுபவம் உள்ள ஒருவர், அரசியல் அறிவுள்ள ஒருத்தர் தான் வரணுமே ஒழிய சனாதனம்னா என்னன்னு தெரியாத, சமூக நீதினா என்னன்னு தெரியாத, அரசியல் அறிவே இல்லாத, அனுபவமே இல்லாத தற்குறி எல்லாம் வரலாமா? சொல்லுங்க, வரலாமா? அதெல்லாம் நியாயமா? இப்ப உங்களுக்கு ஒரு சவால், கொத்தடிமை உடன்பிறப்புகளுக்கு சொல்றேன். உங்க உதயண்ணாவை கூப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம், வெறும் பத்தே நிமிஷம் தான், ஒரு பத்து நிமிஷம் சனாதனம்னா என்ன, சமூக நீதினா என்ன, ஜாதி ஒழிப்பு அப்படின்னா என்ன, காவேரி பிரச்சனைனா என்ன, பாலாற்று பிரச்சனைனா என்ன, முல்லை பெரியாற்று பிரச்சனைனா என்ன, மொழி போராட்டம்னா என்ன, மீனவர் பிரச்சனைனா என்ன, மாநில சுயாட்சி அப்படின்னா என்ன, தமிழ் ஆட்சி மொழி ஆவதில் இருக்கின்ற பிரச்சனைகள் சிக்கல்கள் என்ன, அதற்கான தீர்வு என்ன, இதுல ஏதாவது ஒரு தலைப்புல வெறும் பத்தே நிமிஷம் துண்டு சீட்டே இல்லாம மேடையில பேச சொல்லுங்க. பேசுவாரா? பேச முடியுமா? இதை பத்தி எல்லாம் ஏதாவது தெரியுமா அவருக்கு? ஒண்ணுமே தெரியாது. அவருக்கு இருக்கிற தகுதியெல்லாம் அவரு கருணாநிதியோட பேரன், ஐயா ஸ்டாலின் அவர்களோட மகன். இதை தாண்டி அவருக்கு எந்த ஒரு அனுபவமோ அரசியல் அறிவோ சுத்தமா கிடையாது. அவரோட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் கூட ஏழாம் அறிவு படம் எடுத்தாரு. அப்ப சொல்றாரு, எனக்கு அன்னைக்கெல்லாம் சமூக நீதினா என்னன்னே தெரியாது அப்படிங்கிறாரு.
இப்படிப்பட்ட ஒரு தற்குறியை கொண்டு வந்து துணை முதலமைச்சரா ஆக்குறீங்களே, தமிழ்நாடு உருப்படுமா? இப்ப உறவுகள் நீங்களே கூட கேட்கலாம், ஏன்பா udhayanidhistalin அவர்கள் மக்களால ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் தானே, ஜனநாயக முறைப்படி தானே அவரை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. udhayanidhistalin அவர்களுக்கு கிடைச்ச ஊடக வெளிச்சம் அதே தொகுதியில போட்டி போட்ட மற்ற கட்சிக்காரங்களுக்கு கிடைச்சதா? udhayanidhistalin அவர்களுக்கு இருந்த பண பலம் மற்ற கட்சிக்காரங்களுக்கு இருந்ததா? ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க எவ்வளவு வேணும்னாலும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கலாம், தேர்தல் ஆணையம் அவங்களை எல்லாம் ஒண்ணுமே செய்யாது, கண்டுக்கவே கண்டுக்காது. வேணும்னா தெரு முனையில நின்னுகிட்டு இவங்க எல்லாம் ஓட்டுக்கு காசு கொடுக்கும் போது காவலா இருப்பாங்களே ஒழிய இவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே மாட்டாங்க. ஆனா அதே தொகுதியில ஓட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்காம நேர்மையா தேர்தலை சந்திச்சவங்களுக்கு எத்தனை இடர்பாடுகள், எத்தனை தொல்லைகள் இந்த தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கு சொல்லுங்க. ஓகே, அவருடைய கட்சிக்குள்ளேயே எடுத்துக்கலாமே. udhayanidhistalin அவர்களுக்கு திமுகவிற்குள்ள இருந்த முக்கியத்துவம் அவருக்கு முன்னாடி திமுகவின் இளைஞரணி செயலாளராக இருந்த வெள்ளக்கோவில் சாமிநாதனுக்கு இருந்துச்சா? இல்ல. அப்ப அவருக்கு கிடைச்ச ஊடக வெளிச்சம், பண பலம், முக்கியத்துவம் இது எல்லாமே எதனால வந்துச்சு? அவருக்கு இருக்கிற அரசியல் தகுதியாலையா? கிடையவே கிடையாது. கருணாநிதியோட பேரன் ஐயா ஸ்டாலின் அவர்களோட மகன், இதனால தான் அவருக்கு இத்தனை பலமும் கிடைச்சது. இப்ப சொல்லுங்க, அவர் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாரா? கிடையவே கிடையாது. அப்பட்டமான ஒரு மன்னராட்சி நடந்துகிட்டு இருக்கு. தாத்தா வந்து அரசரா இருப்பாரு, அவரு அவருடைய மகனுக்கு இளவரசு பட்டம் கட்டுவாரு. தாத்தா இறந்துருவாரு, அடுத்தது இளவரசரா இருந்தவர் அரசரா மாறிடுவாரு, அவரு அவருடைய மகனுக்கு இளவரசு பட்டம் கட்டுவாரு. இதுக்கு பேர் என்ன? மன்னராட்சி முறை. இப்ப இதையே தான் இந்த ஜனநாயக காலத்திலையும் திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஐயா கருணாநிதி முதலமைச்சராக இருந்த போது ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தாரு, ஒரு இளவரசு பட்டம் மாதிரி. இப்ப ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறாரு, அவர் அவருடைய மகனுக்கு இளவரசு பட்டம் கொடுத்திருக்கிறாரு, துணை முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறாரு. இது எவ்வளவு கேடுகட்ட கேவலமான ஒரு செயல், ஜனநாயகத்திற்கு மாபெரும் இழுக்கு. இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், இதை பத்தி பேசி எதுவுமே மாற போறது கிடையாது. நாம எதிர்க்கிறதாலேயோ நாம விமர்சனம் செய்யறதாலேயோ அங்க எதுவுமே மாற போறது கிடையாது. இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, மக்கள் மாறணும். மக்கள் நீங்க மனசு வச்சு இனி இந்த திமுக வேணாம், இந்த மன்னர் ஆட்சி முறை வேணாம், நாங்க காலங்காலமா கருணாநிதி குடும்பத்திற்கு அடிமையா இருக்க விரும்பல அப்படிங்கிற முடிவை எடுத்தா மட்டும்தான் நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். தெளிவா புரியுதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamil desiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.